அனைவருக்கும் வணக்கம். மயிலாடுதுறை மாவட்டம் சமூக நலத்துறை சார்பாக சமூக நலத்துறை அலுவலர்கள் பூம்புகார் கல்லூரிக்கு வருகை புரிந்து பெண்களின் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியினை இங்கு நடத்தினார்கள். அந்த நிகழ்வினைத்தான் நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம்.
தயவுசெய்து செல்போனில் காவலன் ஆப் ஏற்றி வச்சு இன்ஸ்டாகிராமு, மீஷோ, அமேசான், ஃப்ளிப்கார்ட்டு இதுக்கு வந்து உங்களுக்கு எந்த ஆப்புமே ஒரு பிசினஸ் கிடையாது. காவலன் செயலியை டவர்லாம் இல்லைங்க, காசு தேவை கிடையாது. நீங்கள் எந்த ஒரு பிரச்சனை ஷேர் பண்ண போதும், அதை ஈஸியாக உங்களுக்கு அவங்க இது பண்ணுவாங்க. பாதுகாப்பாக இருங்க, பத்திரமா இருங்க. காவல் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாதுங்க, முப்பத்தி எட்டு ஸ்டேட்ல ஒர்க் ஆகுது. தமிழ்நாட்டில் வந்து காவல் சரி, ஆந்திரா வந்து தீக்ஷா இருக்கு. டீம் சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் ஆன்லைன்ல இருக்கு. நான் யார்கிட்ட சொல்றது என்னோட பிரச்சனை நீங்க பயப்படலாம். நூத்தி எண்பத்தி ஒரு நம்பர் பார்த்தீங்கன்னா மேடம் தான் இருப்பாங்க. மோஸ்ட்லி அவங்க தான் இங்க வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நம்பர்ல நீங்க கால் பண்ணீங்கன்னா எந்த விதமான செக்ஷுவல் அபியூசஸ், உங்களை யூடிசி பண்றாங்க, ரோட்ல பெண்கள் நடந்து வரீங்களா காலேஜுக்கு, பஸ்ல வருவீங்கல்ல, உங்களை யாரையும் கிண்டல் பண்ணலாம், உங்களை தவறா படம் எடுக்கலாம், என்ன வேணா பண்ணலாம். பெண்களுக்கு எதிரான எந்த ஒரு பிரச்சனைனாலுமே நீங்க அந்த நம்பர் கால் பண்ணீங்கன்னா அடுத்த நிமிஷம் யாருக்கும் கால் பண்ணுவாங்க. சரிங்களா? ரொம்ப நன்றி.
சார் இவ்வளவு நேரம் சொன்னாங்களே, ஏதாவது புரிஞ்சுதா? புரியலையா? சரி, என்ன புரிஞ்சது? யாராவது ஒருத்தவங்க சொல்லுங்க பார்க்கலாம். என்னடா மேடம் வந்தோடனே கொஸ்டின் வேற கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்டர்னல் கம்ப்ளைண்ட் கமிட்டி, சரியா? அதாவது இப்போ வந்து நீங்க ஸ்டூடெண்டா இருக்கீங்க. ஸ்டூடெண்ட் கேட்டகரியில இருந்து வெளில போனதுக்கு என்ன ஒரு ஒர்க்ல வந்து ஜாயின் பண்ணுவீங்க இல்லையா? அப்ப ஒர்க் பிளேஸ்ல நமக்கு வந்துட்டு பாலியல் ரீதியா ஒரு துன்புறுத்தல் ஏற்படுது அப்படின்னா அந்த கம்ப்ளைண்ட் கமிட்டில என்ன பண்ணலாம்? நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணலாம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, குடும்ப சுச்சுவேஷன் காரணமாக டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்க, ஒரு ஜவுளி கடையா இருக்கட்டும், ஒரு ஸ்டோர் ரூமா இருக்கட்டும், அதுல என்ன பண்ணுவாங்க, ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அதாவது அவங்க குடும்ப சுச்சுவேஷனை அவங்க கன்சல்ட் பண்ணி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு மென்டலி டார்ச்சர் கொடுக்கலாம் ஒர்க் பிளேஸ்ல. ஆனா என்ன பண்ணுவாங்க, அது வீட்டுல சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. சொன்ன என்ன, குடும்ப சுச்சுவேஷனுக்காக தான் வேலைக்கு வந்திருப்பாங்க, அவங்களுக்கு மணி வந்து தேவை, சரியா? அதனால என்ன எல்லாத்தையுமே மூடி மூடி மறைச்சி, ஆனா உங்ககிட்ட ஷேர் பண்ணுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கண்டிப்பா என்ன பண்ண மாட்டாங்க, ஷேர் பண்ணாம இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரிதான் ஒர்க் பிளேஸ்ல வந்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்துட்டு தொந்தரவு ஏற்படுத்துது அப்படின்னா அந்த ஆபீஸ்க்குள்ளேயே ஒரு இன்டர்னல் கம்ப்ளைண்ட் கமிட்டி அப்படின்னு இருக்கும், சரியா? அந்த கம்ப்ளைண்ட் கமிட்டிலன்னு ஒரு கம்ப்ளைண்ட் பாக்ஸ் ஒன்று வச்சிருப்பாங்க. அந்த பாக்ஸ்க்கு நேரம் என்ன கேமரா எதுவுமே இருக்காது. அப்படி அந்த கம்ப்ளைண்ட்ல வந்து கம்ப்ளைண்ட் கமிட்டி இல்ல அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம், ஒன்னு எட்டு ஒண்ணுக்கு கால் பண்ணி தகவல் தெரிவிக்கலாம். இந்த மாதிரி நான் ஒரு இடத்துல ஒர்க் பண்றேன், என்னோட ஃப்ரெண்ட் ஒர்க் பண்றா, அவளுக்கு இந்த மாதிரி சுச்சுவேஷன் எல்லாம் நடக்குது, யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றது தெரியல மேடம், அதனால நான் ஒன்னைக்கு ஒண்ணுக்கு கால் பண்ணேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணலாம், ஒன்னைக்கு ஒண்ணுக்கு கால் பண்ணி நீங்க தகவல் தெரிவிக்கலாம். அப்ப நீங்க தகவல் தெரிவிச்சீங்க அப்படின்னா எங்க ஸ்டாஃப் என்ன பண்ணுவாங்க, இமீடியட்டா ஸ்பாட்டுக்கு வருவாங்க. அதாவது மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட் உள்ள எங்க இருந்தாலுமே என்ன பண்ணுவாங்க, ஒரு பதிமூணு பேர் ஒர்க் பண்றாங்க, அந்த ஸ்டாஃப் என்ன பண்ணுவாங்க, இமீடியட்டா அந்த இடத்துக்கு வருவாங்க. அதாவது இவங்க வரதுக்கு டிலே ஆனா கூட என்ன பண்ணுவாங்க, அந்த நியர்பை ஸ்டேஷனுக்கு நம்ம டிபார்ட்மெண்ட் மூலமா கால் தகவல் தெரிவிச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க, அங்க உள்ள பிசி யாராவது ஸ்பாட்டுக்கு போவாங்க. சரியா? இந்த மாதிரி நிறைய பிரச்சனை நடக்குது. ஏன் வந்து ஸ்டூடெண்ட் உங்ககிட்ட சொல்றோம் அப்படின்னா, கண்டிப்பா நீங்க வந்து சாதாரணமா பேசும்போதோ ஒரு ஜாலியா கதை பேசும்போதோ என்ன பண்ணுவீங்க, இது சொன்னாங்கல்ல உனக்கு இந்த பிரச்சனை வருதுல்ல, நம்ம ஒன் எயிட் ஒன்னுக்கு கால் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை வரும் நமக்கு. சரியா? ஒன் எயிட் ஒன் அப்படிங்கிறது எபோ எயிட்டீன், பதினெட்டு வயசுக்கு மேல யார் அறுபது வயசுக்குள்ள எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் என்ன, அந்த ஒன்னு எட்டு ஒண்ணுக்கு நம்ம கால் பண்ணலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன எல்லாமே ஃப்ரீ தான். மொபைல்ல ரீசார்ஜே இல்லைனாலும் என்ன ஆகும், ஒன் எயிட் ஒன்னுக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா கால் போகும். என்ன மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் கால் பண்ணலாம் அப்படின்னா, சார் சொன்ன மாதிரி தான், காலேஜ் போகும்போதோ ஈவினிங் பண்ணும்போதோ இல்ல நமக்கு வந்துட்டு ஒருத்தவங்க மேல லவ் அஃபேர் இருக்கும். சரியா? அது வந்து அறியாத வயசு. அப்போ ஒரு பதினெட்டு வயசு வந்ததுக்கு அப்புறம் என்ன, நம்ம கொஞ்சம் மேல வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் மெச்சூரிட்டி வரும். அப்ப பதினெட்டு வயசுக்கு முன்னாடி பண்ணது நமக்கு தப்புன்னு தெரியும். அந்த தப்பு திருத்திக்கிறதுக்கு நீங்க முன் வருவீங்க. ஆனா முன்னாடி உள்ள லைஃப் என்ன பண்ணாது, திருந்த விடாது. ஏன்னா போட்டோஸ் எடுத்துருப்போம் நம்ம. சரியா? அந்த போட்டோஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, த்ரெட்டனிங் பண்ணுவாங்க நம்மள. சரியா? த்ரெட்டனிங் பண்ணும்போது என்ன ஆகும், அதுலயே மன உளைச்சல் ஆகி நிறைய பேர் வந்து என்ன பண்ணிருக்காங்க, சூசைட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம தடுக்கணும் அப்படின்னா நீ என்ன பண்ணலாம், ஒன்னு எட்டு ஒண்ணுக்கு கால் பண்ணி தகவல் தெரிவிக்கலாம். உங்களுக்கு மட்டும்தான் பிரச்சனைன்னு கால் பண்ணக்கூடாது, மத்தவங்களுக்கு யாருக்குனாலும் என்ன பண்ணலாம், ஒன்னு எட்டு ஒண்ணுக்கு கால் பண்ணி தகவல் தெரிவிக்கலாம். முழுக்க முழுக்க என்ன இது ரொம்ப கான்பிடென்ஷியல். அந்த பொண்ணு இருக்கா அப்படின்னா என்னோட ஃப்ரெண்டுக்குள்ள பிரச்சனை நடக்குது மேடம், இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கு, ஆனா அவ சொன்னா வீட்டுக்கு பிரச்சனை ஒன்றும் பயப்படுறா அப்படின்னு நீங்க கால் பண்ணி சொன்னா கூட என்ன பண்ண மாட்டோம், இவங்கதான் கால் பண்ணாங்க அப்படின்னு அந்த சீக்ரெட் என்ன, அந்த கான்பிடென்ஷியலா இருக்கும். அந்த யார் காலர் யாரோ அவங்களோட காலர் டீடைல் என்ன முழுக்க முழுக்க ரொம்ப கான்பிடென்ஷியல். அதாவது டிபார்ட்மெண்ட்டை தவிர்த்து வேற யாருக்குமே என்ன ஆகாது, அந்த விஷயம் ஷேர் ஆகாது. இன்க்ளூடிங் இப்ப நான் அதுல ஒர்க் பண்றேன் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கேஸ் நான் ஹேண்டில் பண்ணேன் அப்படின்னு சொல்லி என்னோட வீட்டுல கூட என்ன பண்ண மாட்டேன், ஷேர் பண்ண மாட்டேன். அதுதான் நாம்ஸ். சரியா? ஷேர் பண்ணக்கூடாது. அதனால நீங்க என்ன பண்ணலாம், பயப்படாம ஒண்ணு எட்டு ஒண்ணுக்கு நீங்க தகவல் தெரிவிக்கலாம். சரியா? கப் அப்படிங்கிறது ஸ்பெல்லிங் என்ன, சியூபி. அந்த சியூபி தான் நம்மளோட லைஃப்ல அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சி என்ன யாரும் சொல்றீங்க? Confident, very good. U U வரலையே பின்னாடி answer. Understand. P practice, practice. சரியா? அதாவது ஒரு செயலை செய்யும் போது ரொம்ப கான்பிடண்டா இருக்கணும். அந்த விஷயம் என்ன நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். திரும்ப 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 என்ன பண்ணணும், பிராக்டிஸ் பண்ணணும். பிராக்டிஸ் பண்ணாமலே என்ன பண்ணக்கூடாது, இது நமக்கு வரல மேடம், இது எனக்கு வரல, இது எனக்கு வராது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செய்யக்கூடாது. சரியா? இந்த மூணுமே கப் அப்படிங்கிறத நம்ம லைஃப்ல நம்ம அப்ளை பண்ணி பார்க்கணும். கான்பிடண்டா இருக்கணும், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் ஒரு விஷயத்த, அதை திரும்ப திரும்ப என்ன பண்ணணும், லைஃப்ல பிராக்டிஸ் பண்ணணும். பிராக்டிஸ் பண்ணலன்னா என்ன பண்ண முடியும், நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாது. அடுத்த ஸ்டேஜ்க்கு என்ன பண்ண முடியும், நம்மளால போக முடியாது. எல்லாருமே லைஃப்ல என்ன கப் அப்படிங்கறத அப்ளை பண்ணி பாப்பீங்களா?
Okay, very good. One eight one அப்படிங்கிறது கம்பல்சரி எல்லாரோட மைண்ட்லயுமே இருக்கணும், சரியா? Okay, thank you so much.